இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச விலாக் தான் நினைக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து என் day in my life தான் போடுறேன் நான். என்ன வேலைலாம் பார்க்குறேன் ஒரு நாளைக்கு நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி வந்து இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன், மாவு அரைச்சின்னு இருக்கு. உளுந்து வந்து அப்படியே ஒரேடியாக போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அரையட்டும்னு சொல்லி கொஞ்சம் எடுத்துருவேன். அதனால் கொஞ்சம் உளுந்தை ஓட்டிகிட்ருக்கேன். பாத்திரம்லாம் மத்தியானத்துக்கு மேலே தான் வேலையே ஆரம்பித்தேன். காலையிலேருந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தது. அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்தேன். வந்துட்டு இப்போ பாத்திரமெல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது, லஞ்சு சாப்பிடல. அப்போல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக சாப்பிட்ட பிளேட்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். காஃபி கப்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. எல்லாத்தையும் துலக்கிட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு முதல்ல பாத்திரத்தை க்ளீன் பண்ணால் தான் அந்த இடமே கொஞ்சம் நீட்டாகும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாத்திரத்தை க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். இதில் என்ன கொடுமைன்னா, அந்த பாத்திரத்தை துலக்கிறது கூட கஷ்டம் இல்லைங்க, அதை எடுத்து அடுக்கிறது வந்து எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்குது. இது எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அதை எடுத்து அடுக்கிறதுக்குன்னு சொல்லுங்கள். அதுதாங்க இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். எனக்கும் அப்படி தான், உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாத்திரம் எடுத்து அடுக்கணுன்னாவே ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். சரி வேறு வழி இல்லையே, யார் செய்வா, நம்ம தானே செய்யணும்னு சொல்லிட்டு எடுத்து அடுக்கி வைப்பேன். பாத்திரத்தை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து கவுத்து வச்சுட்டேன். அதுவே எவ்வளோ சாமான் ஒரு நாளைக்கு நம்மளும் பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணுறோம். எப்படி தான் இவ்வளோ சாமான் சேருதுன்னு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. நான் வேலைக்கெலாம் யாரும் சர்வன்ட்ஸு அந்த மாதிரி மெய்ட்ஸ் அக்காலாம் வைக்கிறதில்ல, வைக்கலை. ஏன்னா வச்சா எனக்கு செட் ஆக மாட்டேங்குதுங்க. அவங்க ஒரு டைமுக்கு வராங்க, அது வரலும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் இது வரலும் பார்த்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம், பையன் சின்ன குழந்தையா இருக்க சொல்ல, இப்போல்லாம் வைக்கிறதில்ல. பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி அந்த இடத்துல நல்லா வெயில் வரும் எங்களுக்கு வந்து. இந்த ஈவினிங்கில் வந்து நல்லா அந்த ஜன்னலில் நல்லா வெயில் அடிக்கும், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வெயில் வரும். பாத்திரம்லாம் நல்லா காஞ்சிரும் துலக்கி வச்சோம்னா. ஃபஸ்ட்டெல்லாம் நான் அந்த க்ளோஸ்டு டப்பு தான் வச்சுருந்தேன் பாத்திரம் கவுக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்தா அதில் காயவே மாட்டேங்குது பாத்திரம். அதை எடுத்து எடுத்து நம்ம வந்து இந்த மாடுலர் கிச்சனில் இருக்க அந்த ரேக்ஸ்லலாம் அடுக்கணும்னா பாத்திரம்லாம் துரு பிடிச்சது எல்லாமே துரு பிடிச்ச மாதிரி ஆகிடுது. அதனால் இப்போல்லாம் வந்து அந்த ஜல்லி கூடை மாதிரி வாங்கிட்டேன். அந்த கூடை ரொம்ப நல்லாயிருக்கும், அது வாங்கினேன். அதில் வச்சோன்னே இப்போ நல்லா காயுது. இது வந்து பாருங்கள், இது அமேசானில் தான் வாங்கினேன். இந்த வாட்டர் வந்து இந்த ஸ்ப்ரிங்கிள் மாதிரி கொட்டுறதுக்காக ரொம்ப நல்லாயிருக்கு இது. ஆக்சுவலாக 2 பீஸ் வந்து 200ன்னு வாங்கினேன். ஒன்று அழுத்துனா அப்படியே ஷவர் மாதிரியே கொட்டும், அப்படியே ஃபுல் தண்ணியாக வரும். மிடில் வந்து ரெண்டுமே கலந்தா மாதிரி வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. பாத்திரம் கழுவுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. பாதி மாவை நான் எடுத்துட்டேன். எதுக்காக இந்த மாதிரி வேலை பார்க்குறேன்னா, எங்கள் கிரைண்டர் வந்து ரொம்ப பழசுங்க, ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலையே ஓல்டு கிரைண்டர் இது. இதை என்ன பண்ணுறது, இது வந்து ரெண்டாவது தடவை உளுந்து போட்டோம்னா ஒரு மாதிரி அரைஞ்சி இந்த மாதிரி ப்ளஃபியாகவே வர மாட்டேங்குது, தண்ணி மாதிரி வருது.
அது நானும் நிறைய நாளாக இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால ஒரே டைமில் மொத்த உளுந்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா அரையட்டும்னு சொல்லி பாதி எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு மீதி பாதி உளுந்தை நல்லா அரைச்சோன்னே எடுத்துகிட்டு திருப்பி இந்த அரைஞ்ச உளுந்து திருப்பி போட்டு திருப்பி அரைச்சிப்பேன். இது ஒரு வேலையாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப லூஸ் மாதிரி தான் இருக்குது. வேறு வழி இல்லை. எங்கள் கிரைண்டர் என்ன நடக்குதுன்னே தெரில. அதை முதல்ல அதை மாற்றணும். கொஞ்ச நாள் பொறுத்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்ருக்கேன். எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் எவ்வளோ மாவு. இந்த மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அப்படி பண்ணால் கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளஃபியான மாவு கிடைக்குது. இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணி தண்ணியாக இருக்குது செகண்ட் டைம் போட்டால். அது ஏன்னு தெரில. அடுப்பு மேலெல்லாம் காலையிலேருந்து துடைக்கவே இல்லை. அப்படியே டஸ்ட்டு படிஞ்சு போய் ஒரு மாதிரி இருக்குது. எண்ணெய் தோசை ஊற்றின எண்ணெய்லாம் சிந்தி போய் இருக்குது. இப்போ தான் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இது வந்து நிறைய துணிங்க. இவங்க வெளியூர் போயிட்டு வந்தாங்க. அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமாக இன்றைக்கி 2 வாட்டி மிஷின் போட்டு இங்கே கீழே மேலேன்னு மொத்தமாக காய வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே எடுத்து மடித்து வைக்கணும். அது அது பிளேஸில் அது அது போகிற வரலாம். அது ஒரு தலைவலி பிடிச்ச வேலை உண்மையிலேயே. அடுத்தது யாரெல்லாம் வீக்லி இந்த லஞ்ச் பேக் வாஷ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இது வாஷ் பண்ணலன்னா ஒரு மாதிரி சிக்கிட்டு வாசனை வருதுங்க. அதுக்காகவே அதை எடுத்து வீக்லி வீக்லி வாஷ் பண்ணிடுவேன் நான். வாஷ் பண்ணி வெயிலில் போட்டுருவேன். ஒரே ஹீட்டாக இருக்குது பயங்கரமாக. காலையிலேருந்து கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்குது. ஸ்டொமக் பெயின் மாதிரியே இருந்தது. சரி மோர் அடித்து குடிப்போம்னு சொல்லிட்டு இந்த மத்து இருந்தது, அதை வச்சு நல்லா கடைஞ்சிட்டு இருந்தேன். கடைஞ்சிட்டு நல்லா உப்பு போட்டு மோர் போட்டு குடித்தேன். அப்பயும் கொஞ்சமாவது ஹீட்டு குறையுதான் தான். ஏன் இவ்வளோ ஹீட் இருக்குன்னு தெரியல. இந்த பனிக்காலம் வந்தாவே சுத்தமாக உடம்பு வந்து நார்மல் கண்டிஷன்லேயே இல்லை. அது பாட்டுன்னு அது ஒரு திசையில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நம்ம திடீர்னு ஹீட்டாக இருக்குது, திடீர்னு கோல்டாக இருக்குது. ஐயோ என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அப்படி தான் ஓடிட்டுருக்கு இப்போ கொஞ்ச நாளாகவே. திடீர்னு கோல்டாகிற மாதிரி இருக்குது. நான் இந்த லிக்விட் வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இது வந்து 2 ஸ்பூன் வினிகர்னால் 2 ஸ்பூன் வந்து விம் ஆயில் எடுத்துப்பேன். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் வினிகர் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அது மாதிரி 3:2 கூட எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வாட்டரை கலக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி தொடச்சோம்னா ஒன்ஸு தொடச்சாவே நல்லா பளபளன்னு வந்துடுங்க. அந்த பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கவே இருக்காது. ரொம்ப நல்லா ட்ரையாக இருக்கும் முறை முறைன்னு தொட்டாவே. அதனால தான் அதை எடுத்து வச்சு அதை தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரி, காலையில் வந்து பால் வந்து கொஞ்சம் பொங்கி விட்டுட்டாங்க. நான் வச்சுட்டு போயிட்டு வரதுக்குள்ளார கோலம் வாசலில் போட்டு வரதுக்குள்ளார பொங்கிடுச்சு அது. அது சரி, அது அப்படியே இருந்ததுன்னா ட்ரை ஆகி ட்ரை ஆகி ஒரு மாதிரி ஆகிடும். அது அப்போவே தண்ணி போட்டு தொடச்சிட்டேன். ஆனாலும் இருந்திருக்கு எப்படியோ, அதையும் சேர்த்து தொடச்சிடும். இந்த மாதிரி நீட்டாக டெய்லி டெய்லி தொடச்சிட்டு இருப்பேன் நான். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஓசிடின்னு சொல்லி என் பையன் சொல்லிகிட்டே இருப்பான். உனக்கு என்னமோ நோய் தான் நினைக்கிறேன் இப்படி க்ளீன் பண்ணிகிட்டே உட்காண்ட்ருக்கேன்னு சொல்லிட்டு. மேபி இருக்கலாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி நீட்டாக வச்சு நீட்டாக வச்சே பழகிட்டேன். அது இப்படி தொடச்சி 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 வச்சு வச்சு வீடையே தொடச்சிட்டு இருப்பேன் உட்காந்துட்டு. இந்த அடுப்பு மேலே வந்து டெய்லியுமே ஒரு தடவை இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சிருவேன்.
அந்த லாஸ்ட்டில் ஒரு கேபின் இது ட்ரே வச்சுருப்பேன். அதை மட்டும்தான் வீக்லி ஒன்ஸ் எடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் டஸ்ட்டாக தெரிஞ்சது. இங்கே இந்த இருக்கிறது தேர்ட் ஃப்ளோரில் தான். பட் ஆனால் அவ்வளோ தூசி வருதுங்க. மண் வராது, ஒரு மாதிரி பறக்கும் டஸ்ட்டு மாதிரி. அது என்னன்னே தெரியாது. எல்லா இடத்துலையுமே வருது. நாங்கள் கீழ் வீட்டில் இருந்தோம், எங்களுக்கு வந்து வேறு இடத்துல ஒரு வீடு இருந்தது, அந்த இடத்துல வந்து இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு தான். அங்கேயும் இது மாதிரி தான் டஸ்ட்டு வரும். இது சரி மேலே தானே ஃப்ளோருன்னு பார்த்தா இங்கே கொஞ்சமாக இல்லை வரல, நல்லாவே வருது. இந்த லிக்விடை போட்டு தொடச்சிட்டு கொஞ்சம் ஈர துணி வச்சு அந்த வெட் பைப் வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டோம்னா நல்லா பளபளன்னு ஆகிடுங்க பார்த்தாவே. இது தொடச்சி விட்டு நல்லா ட்ரை ஆகிடும். இந்த டைமில் வந்து நல்லா வெயில் வரும் கிச்சன் உள்ளார, நல்லாவே நல்லா பளபளன்னு ட்ரை ஆகிடும். அதனால் இப்போல்லாம் ஏன்னா சாப்பிட்ட உடனே கொஞ்சம் வந்து வந்து படுத்துக்கிறேன். அதுக்காக என்ன பண்ணுறது, இப்போல்லாம் அந்த சாமானை மட்டும் அப்படியே போட்டு வச்சுட்டு இந்த மேடையெல்லாம் துடைக்காமல் விட்டுட்டு வந்துடுறது. அப்புறமா நம்ம லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே படுக்க வேணான்றதுக்காக அடுத்தது இந்த வேலையெல்லாம் செய்யுது. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா வேலையாக மாவு அரைக்கிறது, துணி ரொம்ப அதிகமாக இருந்தது, அந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இல்லைன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மேடையெல்லாம் தொடச்சி எல்லாத்தையும் பண்ணிட்டு போக கரெக்டாக ஒரு half an hour 1 hour ஆகிடும். நமக்கும் சாப்பாடு சாப்பிட்ட உடனே படுத்த ஃபீல் இருக்காது இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன் டைமிங்கை நான். இந்த மாதிரி தொடச்சி வச்சுருவேன். இந்த இதெல்லாம் ரொம்ப தொலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிராண்ட் வந்து அப்படி தான் சொல்லியிருக்காங்க எலிக்கால. இந்த அடுப்பெல்லாம் வந்து ரொம்ப தண்ணி போட்டு நல்லா சபினா போட்டு இந்த மாதிரிலாம் தேய்ச்சி தொலைக்கக்கூடாதான். இந்த மாதிரி சும்மா ஜஸ்ட்டு இந்த மாதிரி தொடச்சி தான் வச்சுக்கணுமா. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் இருக்கிற ரேக்ஸ் எல்லாம் எடுத்து இந்த கத்தி ரேக்கு, இது வந்து உட்டுன்னு தான், இதெல்லாம் அமேசானில் தாங்க வாங்கினேன். இந்த கத்தி, நைஃப், இந்த கத்திரிக்கோல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்பலாம் இல்லைங்க விலை, வெறும் 80 ருபீஸ்க்கு அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் அதை வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து அது ஆயில் ட்ரே, அது வந்து எல்லா ஆயிலும் அதுலேயே செட்டில் ஆகிடும். எனக்கு நிம்மதியாக இருக்குது அது வாங்கினது. அதுவும் ஹோம் சென்டரில் வாங்கினது. அதுதான் ஹோம் சென்டரில் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பேம்பு அது ரொம்ப நல்லா இருக்குது. நெய் பாட்டிலேருந்து எல்லாமே அது உள்ளேயே போயிடுது இல்லையா? ரொம்ப நிம்மதியாக இருக்குது. எல்லா ஆயிலும் அது உள்ளே செட்டில் ஆகிடுது, எங்கேயும் நச்சு நச்சுன்னு இல்லாமல். ஃபுல்லாக இந்த மாதிரி நீட்டாக எல்லா இடத்தையும் தொடச்சி தொடச்சி வச்சுருவேன். ஒரு ட்ரை கிளாத் வச்சுட்டு இதை ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா பளபளன்னு ஆகிடுங்க கிச்சன். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நானும் வந்து யாரோ ஒருத்தர் டிப்ஸ் சொல்லி தான் பண்ணேன் யூடியூப்பில். அதை பார்த்து தான் நானும் பண்ணேன். இது வந்து இந்த சூடாக ஏதாவது எடுத்து வச்சா அந்த கிரானைட் ஸ்டோன் வந்து ஒரு மாதிரி ஆகிடுது. ரொம்ப ஹாட்டாக அந்த குக்கர்லாம் இறக்கி வைக்க முடியல. அதனால் இந்த இது ரிங்கெல்லாம் அந்த வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த கல் வந்து ஊர்லலாம் வச்சுருப்பாங்க. இந்த கல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மோஸ்ட்லி கிராமத்துங்களெல்லாம் இங்கே பார்க்கலாம். இது வந்து நான் எங்கள் குலதெய்வம் கோயில் போயிருந்தேன், அந்த இடத்துல இருந்தது. சரி எனக்கு அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான் அங்கேருந்து. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பூண்டு நசுக்கிறதுக்கு, இஞ்சி நச்சு போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏலக்காய்லாம் நல்லா டக்கு டக்குன்னு நச்சிடலாம். இது ஊர்லலாம் வந்து குழவிக்கல்லுன்னு சொல்லுவாங்க இது ஆக்சுவலாக. இந்த மண் வச்சு தேய்ப்பாங்க, அதுக்காக வச்சுருப்பாங்க அதை. செடியெல்லாம் கொஞ்சம் மண் படிஞ்சு போன மாதிரி இருந்தது. எடுத்து இந்த வாட்டரில் நல்லா வளருதுங்க இந்த மணி பிளான்ட்டு. மண்ணில் வச்சிங்கன்னா சுத்தமாக வளர மாட்டேங்குதுங்க. அது வீட்டுக்குள்ளார வளர மாட்டேங்குது. வெளியில் வச்சா நல்லா வளருது. வீட்டுக்குள்ளார அதுக்கு சன்லைட் ரொம்ப தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். டெய்லியும் எடுத்து கொஞ்சம் வெளியில் வச்சு வச்சு வச்சா வளருமோ என்னமோ தெரியல.
வாட்டரில் இந்த மாதிரி பாட்டில்ஸில் நம்ம போட்டு வச்சோம்னா அவ்வளோ அழகாக வேர் விட்டு வளருது, லீவ்ஸ் எல்லாம் வருது. பட் அதுவே மண்ணில் வச்சு வச்சு பார்த்துட்டு எல்லாம் செத்து தான் போயிடுச்சு. நான் அதனால தான் இப்போல்லாம் தண்ணி பிடிச்சி வாட்டர் அப்பப்போ வார வாரம் மாற்றிடுவேன். எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா இப்போ மஸ்கிட்டோ வந்து அதில் போய் முட்டை போட்டுடுச்சு, அது வந்து டெங்கு கொசு தானே, நல்ல தண்ணியில் வளரும்னு சொல்கிறாங்க. அதுக்காக இதை வந்து நான் அப்பப்போ வார வாரம் எடுத்து இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி மாற்றி மாற்றி வச்சுருவேன். ஏன்னா நம்ம தான் வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம் டே டைமில், நம்மளை பிடிச்சி கடிச்சி வச்சிச்சுனான்ற பயம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. அதனால் இந்த மாதிரி வாஷ் பண்ணி புது தண்ணி பிடிச்சி பிடிச்சி வச்சுருவேன். அது பண்ணோம் ஆக்சுவலாக. எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த கார்ப்பரேஷன்ஸ்லலாம் வந்து வந்தாங்கன்னா அவங்களே கூட சொல்கிறாங்க, இந்த மாதிரி மணி பிளான்ட்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எல்லாத்தையும் எடுத்து தண்ணி மாற்றி வைங்க அடிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது இந்த மண் ஜாடியில் வச்சுருக்கேன். எவ்வளோ லாங்காக வேர் விட்டுரு தெரியுமா, விட்டுருக்குங்க. ஒரே ஒரு வேர் தான் விட்டுருக்கு. ஆனால் செடி நான் வச்சதுலேருந்து அப்படியே இருக்குது. ஒரே ஒரு பேபி லீஃப் தான் வந்தது. ஆனால் இந்த பாட்டில் இந்த மாதிரி செராமிக் ஜாடியிலலாம் வச்சிங்கன்னா நல்லா காற்றோட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இதில் வந்து நம்ம இந்த பொக்கே பிளான்ட்ஸ்லாம் உண்மையிலேயே வைக்கலாம், ரொம்ப நல்லா வளரும். இது நான் கிச்சனில் தான் வச்சுருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸில். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்தாவே, அப்படியே இருக்கும். நான் எடுத்துன்னு வந்து வச்சேன், நல்லா வேர் விட்டுருக்கு, லாங்காக ஒரு வேர் விட்டுருக்கு. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்போ பார்த்தீங்கனாலுமே, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க மாதிரியே இருக்கும். ஒரே ஒரு பேபி லீஃப் வந்தது. அங்கே பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது. அது ஒரு வேர் தான் விட்டுருக்கு, ஆனால் அவ்வளோ நல்லா வந்திருக்கு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் பார்த்தாவே, ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. சரி, இந்த ஜார் அந்த மாதிரியோ என்னமோ நினச்சிப்பேன் நான், காற்றோட்டம் அதிகமாக இருக்கிறதுனால. நெக்ஸ்ட் வந்து கல்லுப்பு ஜாடி இது, அதுவும் காலி ஆகிடுச்சு. மாவு அரைச்சேன் இல்லையா, அது கலந்து வச்சு காலி பண்ணிட்டேன். சரி நம்ம அதை வாஷ் பண்ணி வச்சுருவோம், வெள்ளிக்கிழமையாக வாஷ் பண்ண வேணாம். சரி இன்றைக்கி சனிக்கிழமை தானே, சிலிண்டர் எடுத்து வாஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வெள்ளி செவ்வாழெல்லாம் வாஷ் பண்ணக்கூடாது சொல்லுவாங்க. பட் மோஸ்ட்லி நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். சப்போஸ் எப்போயாவது ஞாபகம் வந்துட்டா பார்த்து ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான். அதனால் என் அம்மாலாம் எதனா சொன்னாங்கன்னா தான் தெரியும். மற்றபடி பெருசாலாம் அந்த ஃபாலோ பண்ணுறதெல்லாம் இல்லை எதையுமே. நானாக என்ன நடக்குதோ அது அப்படியே போகட்டும்னு விட்டுருவேன் நான். மோஸ்ட்லி அப்படி தான், லைஃபே அப்படி தான். யோசிச்சுலாம் நிறைய விஷயங்கள் பண்ண மாட்டேன், போகிற போக்கில் விட்டுருவேன். நான் அப்படி தான் திங்க் பண்ணுவேன் மோஸ்ட்லி. நம்ம கையில் எதுவுமே இல்லைங்க, நடக்க வேண்டியது அது அந்த டைமில் அது இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தான். இது வந்து நல்லா வாஷ் பண்ணேன். இது வந்து எப்படின்னா, இந்த ஜாடியோட கதை, இந்த பீச்லலாம் வந்து இந்த ரிங்கு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரிங்கில் போட்டு எங்கள் பையன் ஜெயிச்சது தாங்க அது. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். எப்படி நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கும் டெய்லியுமே சமையலறை. எங்கள் பையன் என்னை நோய் நோயின்னு சொல்லி டெய்லி திட்டிகிட்டே இருப்பான். பரவாயில்லங்க, நோயாக கூட இருந்துட்டு போட்டோம், நல்லா இருக்குல்ல. இங்கே வந்து கிச்சனில் இருக்க குப்பையெல்லாம் வைக்கிறதுக்காக இந்த பேஸ்கெட்டில் வந்து ஒரு கவர் போட்டு எப்பயுமே வச்சுருவேன். அதில் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துன்னு போய் அங்கே வெளியில் பால்கனியில் ஒரு பெரிய டஸ்ட்பின் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பெரிய டஸ்ட்பின் அதில் போட்டுருவேன். மேலேயும் துணி காயுது பாருங்கள், கீழேயும் துணி காயுது. எல்லாத்தையும் இப்போ எடுத்து வச்சு மடிக்கணும். இதுதான் இருக்கிறதுலே பெரிய நச்சு பிடிச்ச வேலை. என்னோடய வீட்டில் என்னென்ன.